மாவட்டம் பள்ளிபாளையம் பகுதியில் விசைத்தறி கூலி தொழிலாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களிடம் அவர்களுடைய வறுமையை பயன்படுத்தி கிட்னியை விற்பனை செய்தால் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறி ஒரு கும்பல் சட்டவிரோதமாக கிட்னி விற்பனை செய்து வருகிறார்கள். அதை அங்கே உள்ள ஒரு பெண் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் திருச்சியிலும் ஈரோட்டிலும் மருத்துவமனையில் இது போன்ற கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை சட்டவிரோதமாக நடைபெற்று வருவதாக அறியப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசின் மருத்துவ சட்டப்பிரிவு இணை இயக்குனர் அவர்கள் ஈரோடு அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனையில் தற்காலிகமாக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய தடை விதித்து ஆணையிட்டுள்ளார். இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஈரோட்டில் செயல்படுகின்ற அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனையில் கடந்த பத்து ஆண்டுகளாக சட்டவிரோதமாக அரசின் தமிழக அரசினுடைய விதிமுறைகளை பின்பற்றாமல் சட்டவிரோதமாக கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்து வருகிறார்கள். குறிப்பாக இரத்த உறவுகள் மட்டும்தான் உடல் உறுப்பு தானம் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்பது இந்திய மருத்துவ விதிகளுடைய ச விதிமுறைகள். அதை மீறி சட்டவிரோதமாக ரூபாய் ஐம்பது லட்சம் முதல் ஒரு கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டு ஏழை எளிய மக்களிடம் ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று விற்ப கிட்னி விற்பனை செய்வதற்கென்று புரோக்கர் கும்பலிடம் நேரடி தொடர்பில் செயல்பட்டு வரும் ஈரோடு அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனையை தமிழக அரசு நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும். இச்சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் மருத்துவர்கள் அனைவரையும் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இச்சம்பவத்தை முழுமையாக அறிந்து கொள்ள இச்சம்பவத்தை தமிழக அரசு சிபிசிஐடி விசாரணை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகிற இருபத்தி எட்டாம் தேதி அன்று ஈரோட்டிலே அனைத்து கட்சிகள் சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம். இன்று மா ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து அனைத்து கட்சி இயக்கத்தின் சார்பாக மனு அளித்துள்ளோம். ஆகவே தமிழக அரசு இச்சம்பவத்தை ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மருத்துவ சேவையை ஒரு வியாபார வணிக நோக்கில் செயல்பட்டு வரும் இந்த ஈரோடு அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும். உடனடியாக மருத்துவர்களையும் சம்பந்தப்பட்டவர்களையும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வடிவேல் ராமன், சமூகநீதி மக்கள் கட்சி தலைவர், ஈரோடு.
இது போன்ற முக்கிய செய்திகளைக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.